இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்ம ராசியில் சூரியன் கேது கிரக சேர்க்கை எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் எந்த ராசிக்காரர்களுக்கு பாதகமாகவும் அமையும்?
சூரியன் கேது பொதுவா 12 ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் பாதகத்தை தான் கொடுக்கும். அப்படி ரொம்ப ஒரு நல்ல காம்பினேஷன் கிடையாது. அண்ட் உலக அளவுல பார்த்தாலும் சில இயற்கை பேரிடர்கள் வரக்கூடிய ஒரு காலத்தை அது நிர்ணயம் செய்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது அது 6ஆம் இடத்துல இருக்கு. வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு நல்லாவே ஒரு முன்னேற்றம் இருக்கும், தனத்தை கொடுப்பதாக இருக்கும் மீன ராசி நேயர்களுக்கு. மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரித்துக்கலாம். பித்ரு காரியங்களை ஒழுங்காக செய்யலாம். குழந்தைகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். இல்ல குழந்தைகளை பத்தின கவலைகள் இருக்கலாம். இந்த ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கு. ஸோ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்ல பந்துக்கள் இவ சம்பந்தப்பட்டதுல ஏதாவது ஒரு மனக்குறைகளோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். மிதுனத்துக்கு 3ஆம் இடம், தாயார் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும், குறிப்பாக அரசு பணியில் இருப்பவர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இருக்கு. ஸோ இந்த சூரியன் கேது ராசியிலேயே இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை இது இருக்கலாம். துலாம் ராசிக்கு லாபத்துல இருக்கு, நல்ல ஒரு உயர்வை தரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் வேலை இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியில இருக்கிறவங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இருப்பதனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் அவர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு, ஒழுங்காக அவங்க காரியங்களை செய்தால். 8ஆம் இடத்தில் இருக்கிறார் சூரியன் கேதுவுடன் மகர ராசிக்காரர்களுக்கு. ஸோ கணவர் அவரினுடைய ஆரோக்கியம், தகப்பனின் ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து பார்த்துக்க வேணும். கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. ஸோ கணவன் மனைவி இவர்களினுடைய ஆரோக்கியத்தை பார்க்கலாம். காதலர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். இப்படி இந்த சூரியன் கேதுவினுடைய சேர்க்கை 12 ராசிகளுக்கும் பலனாகவே சொல்லியாச்சு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.